Hello friends, welcome back to my channel. நேற்று வரலட்சுமி விரதத்துக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்குறோம். என் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் உண்டு. ஸோ நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் போனோம். ஆன் the வேல ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போனோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுதான் அவங்களோட சொசைட்டி. எங்கள் வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ ரீச் ஆகிட்டோம். என் ஹஸ்பண்ட் காரை பார்க் பண்ணிட்டு வர்றாங்க. இவங்க வீட்டில் வரலட்சுமி பார்த்தீங்கன்னா அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே ஒரு மகாலட்சுமி கோயிலுக்கு போன ஃபீலிங்ஸ் வந்தது. அந்த அளவு டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. லக்ஷ்மிக்கு தாழம்பூ, தாமரைப்பூ, அப்புறம் செண்பகப்பூ எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. 9 மணிக்கு மேலே ராகுகாலம். ஸோ ராகுகாலத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் 9 மணிக்கு முன்னாடி ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போன பிறகு தான் பூஜையும் ஸ்டார்ட் பண்ணாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க ஹஸ்பண்ட் அவங்களுக்கு கையில் காப்பு கட்டி விட்டாங்க. அப்புறமா என்ன உட்காத்தி வச்சு எனக்கு காப்பு கட்டி விட்டாங்க.
இல்லை, இருக்குல்ல கவரு? இல்லை, அதில் வேண்டாம். அது ட்ரை. இதெல்லாம் வெத்தலை பாக்கு இதில் போட்டுருங்க. ப்ளவுஸ் கூட அதில் வச்சுக்கலாம். வெத்தலை பாக்கு கூட இதில் போட்டுக்கலாம்ண்ணா. அது ட்ரையாக வைங்க, ட்ரையில் வச்சுருங்க. ஆமாம், அது இருக்கட்டும், சரி, இருக்கட்டும். இது
அப்புறம் என்னையும் என் ஹஸ்பண்டையும் சேர்த்து உட்கார வச்சு எங்கள் ரெண்டு பேத்துக்கும் வெத்தலை பாக்கு பழம் தனித்தனியாக கொடுத்தாங்க. அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அங்கேயே முடிச்சுட்டு தான் கிளம்புனோம். அப்புறம் ஈவினிங் இன்னொரு ஃப்ரெண்ட் வீட்டில் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் ஹஸ்பண்டும் சின்ன பையனை கூட்டிகிட்டு கிளம்பி போனோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி வேறு நிறைய கெட் டுகெதர் அப்புறம் பர்த்டே vlogs upload பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. நாங்கள் இப்போ காஸ்மோஸ் பார்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு சொசைட்டிக்காகவும் போகிறோம். பட் ஆக்சுவலாக நாங்கள் இந்த சொசைட்டியில் தான் ரொம்ப வருஷமாக இருந்தோம். அங்கே டிஸ்போஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடு வாங்கினோம்.
किधर है विजिटर का पार्किंग? हाँ, विजिटर पार्किंग किधर है?
சரி, ஆமாம். இந்த சொசைட்டியில் நிறைய பில்டிங்ஸ் உண்டு. பட்டு ஃப்ளோர் கம்மி தான். 6ஓ 7ஓ ஃப்ளோர்ஸ் தான் உண்டு. அதே மாதிரி இது க்ளப் ஹவுஸும் உண்டு.
எல்லா வாரமும்.
ஆ,
இந்த ஃப்ரெண்ட் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் பண்ணியிருந்தாங்க. பட் ரொம்பவே நல்லா இருந்தது.
கிச்சு கூப்பிட்டே வீட்டுக்கு.
பட் இவங்க ஆடி மாதம் எல்லா வெள்ளிக்கிழமையும் சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கதா சொன்னாங்க. இந்த மினி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.